வணக்கங்க. நம்ம எப்போவுமே இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போயிருப்போமுங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கத்திரிக்காய் சட்னி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 3 பெரிய வெங்காயம், 2-3 கத்திரிக்காய், ஒரு 4-5 தக்காளி, கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு கட்டை பூண்டு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் சட்னி இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்பாத்தி முதற்கொண்டு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வெங்காயத்தை நீள்வாக்கில் 3 வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் சேர்த்தி நல்லா வதக்கலாம். அது கூடயே ஒரு கட்டை பூண்டு சேர்த்திக்கலாங்க. பூண்டு சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். இந்த சட்னியை நம்ம ஆட்டுக்கல்லில் தாங்க அரைக்க போகிறோம். நம்ம சாதாரணமாகவே இந்த மாதிரி சட்னியெல்லாம் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ஆட்டுக்கல்லில் அரைக்கும் போது டேஸ்ட்டு சொல்லவே வேண்டியது இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளியையும் கட் பண்ணி இந்த ஆனியன் கூட சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம உப்பு சேர்த்தும் போதே வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதே சேர்த்து நல்லா வதக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. ஆனால் அது கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட விதையே இல்லைங்க. இந்த கத்திரிக்காய் முத்தல் கத்திரிக்காய் இல்லைங்க, பிஞ்சு கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் வெரைட்டி நிறைய இருக்குதுங்க. ஒவ்வொரு கத்திரிக்காயும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா வதக்கலாம். கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா வதக்கலாம். இது கூடயே ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்திக்கலாம். புளியும் நல்லா வதக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து மல்லியும் ஒரு சின்ன துண்டு பெருங்காயமும் சேர்த்திக்கலாம். பெருங்காய பவுட்ரு இருந்தால் பெருங்காய பவுட்ரு சேர்த்திக்கிங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கலாங்க. வதக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஆட்டுக்கல்லில் சேர்த்து அரைக்கிறோம்.
நம்ம ஆட்டுக்கல்லில் அரைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகுங்க, ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்திக்கிங்க. அதை நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். நம்ம எப்போவுமே ஆட்டுக்கல்லையும் அம்மிலையும் செய்யும் போதுங்க அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சியில் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அப்போ நம்ம ஆட்டுக்கல்லில் அரைக்கும் போது அதோட அளவுகளும் வந்து அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சமாக நம்ம சட்னிக்கு அது வதக்கும் போதே அந்த சட்னி வந்து நிறையா இருக்குங்க. குவான்டிட்டி எப்போவுமே அதிகமாக தாங்க இருக்கும் ஆட்டுக்கல்லில் அரைக்கும் போது. அந்த காலத்துலலாம் எல்லாத்து வீட்லேயும் ஆட்டுக்கல் அம்மிக்கல் இது மாதிரி தாங்க இருந்துச்சு. இப்போ தாங்க நம்ம வீட்டில் மிக்சி அது இதுன்னு வச்சுக்கிட்டு நம்ம பாரம்பரியமாக சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டையே நம்ம மறந்துட்டோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப எக்ஸசைஸ் மாதிரிங்க. இப்போ ஓரளவு நல்லா அரைப்பட்டுருச்சு. இன்னொரு 5 நிமிஷம் அரைச்சா போதுங்க, சட்னி ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் சட்னி பார்க்கும்போதே. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அதுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஆயில் சேர்த்திக்கிங்க. ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கிங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பின்னாடி கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம சட்னி கூட சேர்த்திக்கலாங்க. சட்னி கூட சேர்த்தி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம சுட சுட இட்லி எடுத்து இதோடு சேர்த்தி சாப்பிடும்போது சொர்க்கமே தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.